Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் இருபத்தி நாலு ஏயு எழுபத்தஞ்சி எழுபது Mahindra five seven five power steering வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், சிங்கிள் கிளச்சு வண்டி. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. வண்டியில் வந்து இன்சூரன்ஸ் இல்லை, டேக்ஸ் இல்லை. வண்டி வந்து நல்லா பக்கா கண்டிஷனாக ஃபினிஷிங்காக இருக்குது பாருங்கள். பெயிண்டிங்கெல்லாம் லுக்காக இருக்குது. வண்டி வந்து பம்பர் இருக்குது, டயர் எல்லாமே ஆஃப் கண்டிஷன் இருக்குது பாருங்கள். இருக்கிறது அப்படியே ஆஃப் கண்டிஷனில் இருக்குது. டிஸ்க் எல்லாமே தெளிவாக இருக்குது. வண்டி வந்து நல்லா கண்டிஷனில் இருக்குது, பார்த்துடுங்க. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. வண்டி நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு வந்து செக் பண்ணி பார்த்துட்டு கூட வண்டி வாங்கிக்கலாம். வண்டி ரெக்கார்டெல்லாம் நான் கிளியராக வாங்கி கொடுத்துருவேன். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace, pickup, Dost, Bada Dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வண்டியில் வந்து ஊக்கு பெட் இல்லை, கை இருக்குது, டாப் இல்லை. மற்றபடி வண்டி எல்லாமே நல்லா தெளிவாக இருக்குது. எல்லாமே மெக்காடு எல்லாமே நல்லா இருக்குது பாருங்கள். டயர் கண்டிஷன் எல்லாம் இருக்குது, நல்லா இருக்குது. சீட்டு எல்லாமே இருக்குது. வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது பாருங்கள். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த வண்டியோட ரேட்டு வந்து அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து பேசுனீங்கன்னா உங்களுக்கு பத்தஞ்சு முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுவாங்க. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் உங்களுக்கு சிறந்த முறையில் பைனான்ஸ் வசதி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் நாங்கள் பைனான்ஸ் வசதி ஃபுல் ஃபைனான்ஸுமே இதுக்கு நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். குறைந்த முன்பணம் கட்டினா போதும். வண்டி வந்து அந்தளவுக்கு நல்லா தெளிவாக இருக்குது, ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. ஹவர்ஸ் பார்த்துக்கலாம். அவர் வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ஹவர்ஸ் தான் ஓடி இருக்குது. நேரில் வாங்க, ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். வண்டி பிடிச்சா எடுத்துக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். வண்டி தெளிவாக இருக்குது பாருங்கள். நல்லா ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாமே நல்லா இருக்குது. ஒரே ஓனர் வண்டி, ரெண்டாயிரத்தி இருபது மாடலு, ஒரே ஒரு ஓனர் தான். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. வண்டியோட ரேட்டு வந்து அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணலாம். இந்த வண்டிக்கு ஃபுல் ஃபைனான்ஸுமே பண்ணி கொடுக்குறாங்க. குறைந்த முன்பணம் கட்டுங்க, ஃபுல் ஃபைனான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துன்னு போகலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Mahindra five seven five power steering வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.